சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களின் வரலாற்றில் இன்று ஆறாவது ஸ்தலமான திரு மகேந்திரப்பள்ளி என்ற திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம். இக்கோவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி நகரின் அருகில் அமர்ந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இக்கோவிலில் உள்ள மூலவர் திருமேனி அழகர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவி வடிவாம்பிகை ஆவார். சூரியன், சந்திரன், பிரம்மா ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். இக்கோவிலின் தல வரலாறை நாம் பார்க்கலாம். இந்திரன் கௌதம முனிவரின் மனைவியான அகலிகை மீது ஆசை கொண்டதால் அவரிடம் உடம்பெல்லாம் கண்ணாகும்படி முனிவரால் சபிக்கப்பட்டான். பாவ விமோசனத்திற்காக பூலோகம் வந்த அவன் பல தலங்களில் லிங்க பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டான். அதில் ஒன்று மகேந்திர பள்ளியாகும். சிறப்பு மிக்க இந்திரன் வழிபட்டதால், அதாவது மகா சிறப்புமிக்க இந்திரன் வழிபட்டதால் மகேந்திர பள்ளி என்ற சிறப்பு பெயர் இத்தலத்திற்கு ஏற்பட்டதாக ஒரு ஐதீகம் உண்டு. இத்தலம் அனைத்து வகையான விலங்கினங்களும் இறைவனை வழிபட்டு முக்தி பெற்ற தலம் என்ற சிறப்பினை உடையது. கோவிலுக்கு முன்பாக இந்திர தீர்த்தம் உள்ளது. அகில், வெண்கடம்பு போன்ற மரங்களும் தாழை, நீர்முள்ளி, குவளை போன்ற தாவர வகைகளும் கடலோர காற்றிலிருந்தும் சூறாவளி காற்றிலிருந்தும் பாதுகாக்கும் பெருமையுடைய தலம் இது என்று திருஞான சம்பந்தர் தனது தேவார பாடலில் கூறியிருக்கிறார். இங்குள்ள சிவன், அம்பாள் இருவரும் மிகவும் அழகாக காட்சி தருகின்றனர். எனவே சுவாமி திருமேனி அழகர் என்றும் அம்பாள் வடிவாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றனர். இங்கு வந்த திருஞான சம்பந்தர் சுவாமியை அழகர் என்று குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். சூரியன், சந்திரன், இந்திரன், பிரம்மா ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட தலம் இது. பங்குனி மாதத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. சிவன் சந்நிதி கோஷ்டத்தில், அதான் சுற்றுச்சுவரில் தட்சிணாமூர்த்தி மட்டும் இருக்கிறார். பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் மனைவியுடன் இருக்கிறார். விநாயகருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. இவருக்கு இருபுறமும் ராகு, கேது இருவரும் உள்ளனர். எனவே இங்கு நவகிரக சந்நிதி இல்லை. விஸ்வநாதர், விசாலாட்சி, வள்ளி தேவானையுடன் சுப்பிரமணியர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், பைரவர், சனீஸ்வரர், சூரியன், சந்திரன் ஆகியோரும் இருக்கின்றனர். மேலும் இங்குள்ள பிரார்த்தனை என்னவென்றால், முன்வினை பயனால் சிரமப்படுபவர்களும் ஜாதகத்தில் சூரிய சந்திர தசை நடப்பவர்களும் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். பிரம்மனுக்குரிய தீர்த்தம் இருப்பதால் இங்கு நீராடினால் துன்பப்பட வேண்டும் என்று எழுதப்பட்ட தலையெழுத்து கூட மாறி நல்விதி ஏற்படும் என்பது நம்பிக்கை. கல்வியில் சிறக்கவும் நாகதோஷம் நீங்கவும் இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். மேலும் முகப்பொலிவு வேண்டி இத்தலத்தில் பக்தர்கள் சுவாமிக்கு வெண்ணிற வஸ்திரம், அம்பாளுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து வேண்டியும் கொள்கிறார்கள்.
இங்குள்ள மூலவர் திருமேனி அழகர், அம்மன் வடிவாம்பிகை, தலவிருட்சம் கண்டமரம், தாழை மரம். தீர்த்தம் கோயில் எதிரே உள்ள மகேந்திர தீர்த்தம். புராண பெயர் திருமகேந்திரப்பள்ளி. இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது. இங்குள்ள வெளி திருச்சுற்றில் விநாயகர், காசி விஸ்வநாதர், திருமால் தேவியருடன் சிவலிங்கம், பைரவர், சூரியன், சந்திரன் சன்னதிகள் உள்ளன. வலம் முடித்து முன்னுள்ள வவ்வால் நெத்தி மண்டபத்தை அடைந்தால் வலப்புறம் அம்மன் கருவறை உள்ளது. நின்ற திருக்கோலம். உள்ளே சென்றால் வலப்பால் நடராஜ சபை, சிவகாமியும் மாணிக்க வாசகரும் உடன் காட்சியளிக்கின்றனர். கிழக்கு திசையில் கருவறை. சதுர வடிவ கருவறையில் மூலவர் காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் முருகப்பெருமான் சிங்கார வேலனாக ஒரு திருமுகத்துடன் 4 திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடனும் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். இங்கு அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழும் பாடியுள்ளார். வண்டணியும் கமழ் கூந்தலார் விழி அம்பேலும் என தொடங்கும் பாடலை பாடியுள்ளார். திருஞான சம்பந்தர் தனது மூன்றாவது திருமுறையின் 31வது பதிகமாக திரை தரு பவளமும் சீர்திகழ் வயிறு என தொடங்கும் பாடலை பாடியுள்ளார். இனி அடுத்த வாரம் மற்றொரு சிறப்புமிக்க பாடல் பெற்ற ஸ்தலத்தை நாம் தரிசிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திரை தரு பவளமும் சீர்திகழ் வைரமும், திரை தரு பவளமும் சீர்திகழ் வைரமும், கரை தரும் அகிலோடு கனவளை புகுதரும், வரைவிலால் எயில் எய்த மகேந்திர பள்ளியுள், வரைவிலால் எயில் எய்த மகேந்திர பள்ளியுள், அறவரை அழகனை அடியிணை பணிமினே, அறவரை அழகனை அடியிணை பணிமினே.
திருச்சிற்றம்பலம்.